எப்பா எப்படின்னு பத்தி
ஓடியா ஓடியா.
இங்கதான்டா, இங்கதான்டா.
ஏய் மறைக்காதடா.
கறி பூசணிக்கா.
யாருக்கு?
நீ போட்டாத வேணா அழகுன்னு தெரியாது.
ஐயா பட்டாள பழனி வேலனே.
இல்லம்மா அங்க
யாருக்கு?
போட்டு பாரு.
செந்தில்படி வேலமா எவர் கொடி பாரனோடி.
ஒரு காசு கொடுத்தனா ஆயா நல்லா இருக்குதா? அரிய பூசணிக்கா
செந்தில்படி வேலமா எவர் கொடி பாரனோடி. ஓ கோமாளி மாமா ஐயா மாமா மடி வேலனே.
ஐயோ ஐயோ ஐயோ, போதண்டா. ரெண்டே போட்டு வாங்க. ஐயோ, புடிங்க.
வடிவலவன வடிகள் குருதா. யாருக்கு? அம்மம்மா உள்ளமெல்லாம் உனக்கு நோடி. யாருக்கு? கொடி வர நோடி உந்தபுரி கேசனோடி மல மோடி.
எல்லாமே.
யாருக்கு? ஐயோ ஆயா
பார்க்கணும்.
அம்மா உள்ளமெல்லாம் உனக்கு தோழி. அண்ணா இருந்தாலும் என் வத்தலக்காரரே,
ஆ
ஓ
என்னோட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குஞ்சு கூட இல்லை.
ஆ
ஏன்னா மத்தாலக்காரன்னா
ஓபியா
ஏன்டா நான் எப்படா இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்?
ஓ பையா என்ன
ஓ, இந்த ஊரான ஊர்ல இங்க இருக்கிற அத்தனை குஞ்சு அறுத்து போட்டா நாம வந்து ஆட்டோ நம்போம்.
ஊர்ல போட்டா நம்போ
இந்த ஊர்ல பாட்டு ஒரு குஞ்சான குஞ்சு இல்லைங்கிறாளே இந்த நாதாரி.
நாதேரி. ஆ எல்லாம் உன் குஞ்சு தான் எடுத்துட்டு போய் கூட பாப்பா கிட்ட.
அதிவா வேணாம் வேணாம்,
ஆ ஆ பேசுறதுக்கு ஆள் கேட்கறியா?
ஆமா,
இந்த ஆட போனீனா
தக்காளி காட்டு தொழில்.
எடுத்து எடுத்து நல்லா பெருமையா சொல்லு.
ஆளு பார்க்க நல்லா வாட்ட சாட்டமா நல்லா அழகா நல்லா கலரா இருப்பா.
அப்படியா?
அப்படி இந்த பக்கம் போனீங்கன்னா அவர்கிட்ட பேசிக்கலாம் ஐயா.
அப்படியா?
ஆமா.
அதெல்லாம் ஆத்தூர் வெம்பளைங்க.
ஆத்தூரு வேம்பலகா
இருந்தாலும்
காத்தால நீ என்ன ஊம்பலகி
அறுபது ஜென்மமே.
யாப்ல யா
மூஞ்ச பாரு, முகரை பாருங்க. என்ன பார்த்தா அந்த வேலை செய்யற மாதிரியே தெரியுது.
இல்ல இல்ல அப்படிலாம் தெரியல.
ஏதோ அவரு சொன்னா கூட
ஓ, அவரு என்ன செய்வாரு? சரி சரி.
இருந்தாலும் ஆத்தூர் வேம்பலக்காடு எவ்வளவு கூப்பிட்டு கூப்பிட்டேன்.
ஐயோ, நான் ஆத்தூர் வேம்பலகனம்.
ஏம்மா யாரும் எந்த குஞ்சு இல்லைன்னு கேட்டேன். இந்த குஞ்சு வந்துக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
இந்த அந்த குஞ்சு கிட்ட வாங்கிக்க. மைனூர் குஞ்சு அவரு தான். என்ன பேருங்க? உன்னை பார்க்கிற போது, ஏய், உன்னை பார்க்கிற போது,
இல்லப்பா, மந்தனக்காரர் இருக்கிறாங்க.
உன்னை பார்க்கிற போது
சரி சரி
நான் மட்டும் ஒரு சிட்டுக்குருவியாக பிறந்திருந்தால் உன் கூந்தலில் கூடு கட்டி வாழ்ந்திருப்பேன்.
பிறந்திருந்தாய்
அடடா.
அப்படியா?
நான் மட்டும் ஒரு பட்டு நூலாக பிறந்திருந்தால் உன் மார் மீது சாய்ந்திருப்பேன். இருந்தால் உன்னை பார்க்கிற போது எப்படி இருக்குது தெரியுமா? என் தம்பி அப்பான்னு சொல்லுவான். இப்ப நான் சொல்றேன்.
நீங்க சொல்லுங்க.
சொல்லட்டுமா?
என்ன சொல்றீங்க?
மங்கம்மா சால மலை மேல, மங்கம்மா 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 சால மலை மேல, மதுரைக்கு போற வழி மேல இவ வருவாள வர மாட்டாளன்னு வழிய பாக்குறேன். முத்தம் தருவாள தர மாட்டாளன்னு எங்கி தவிக்கிறேன். அப்படி ஓடுவா வாடா. வாங்கம்மா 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 சால மல்ல மேல மதுரைக்கு போற வழி மேல இவ வருவாள வர மாட்டாளன்னு வழிய தேடுறேன். முத்தம் தருவாள தர மாட்டாளன்னு ஏங்கி தவிக்கிறேன்.
ஏய் ஏய் ஏய்
நீ பாத்துக்கிற, நீ பாத்துக்கிற, நீ பாத்துக்கிற.
இல்ல சென்னையாக்கு நீ ஆகி போயிட்டியா?
ஐயோ ஐயா, மனசார கூட இப்படி வந்து ஏறானே, மனசார புட்ட வாய வாய திறந்துட்டு பாத்துக்கிறாங்க.
யாக்கண்டு
நான் எங்க சாமி பார்த்தேன்?
யாரும்
என் அண்ணங்காரன் அப்பப்ப வருவான்.
ஐயோ,
அண்ணங்காரன் விட்டது எப்படி இருந்துச்சு?
அருமையா இருந்தது.
அப்படியா?
இருந்தாலும் நீங்களும் விடுறீங்களா?
இந்த தம்பிக்காரன் இல்ல ஒரு தடவை விட்டு தான் பாக்கலாமே.
சரி, எடுத்து விடுங்க, எடுத்து வெளியே விடுங்க.
இவள் கட்டான கட்டழகி கண்ணா, இவள் கட்டான கட்டழகி கண்ணா, இவளை காணாத கண்ணும் ஒரு கண்ணா,
யாரடா பண்ண எப்படியோட சொல்றேன் வந்துட்டு நோடி நோடிட்டு போறாங்களா?
இவள் சித்தாடை கட்டி வந்த மைனா, இவள் சித்தாடை கட்டி வந்த மைனா, இவளை சேராத ஆணும் ஒரு ஆனா.
கரண்டு.
ஏய் குரங்கு கூதிக்கு போறவன. ஏய் செத்துடா வா. ஏய்
என் கூலி மகனா இறங்குடா.
ஐயோ கரண்டி!
என்ன கரண்ட் கரண்டுடா?
ஏய், நான் அந்த புள்ளையோத்தான் நினைச்சுக்கிட்டு நீ போய் புள்ளை ஏறினியா?
அறிவு கட்ட நான் உங்கள்கிட்ட தானே ஒப்பாடிச்சிட்டு போனேன்.
இல்லடா,
கரண்ட் மரத்து மேல ஏறிக்கன்னா?
நீ போய் அந்த புள்ளைய ஏறின பாரு, அதே மாதிரி எனக்கும் ஒரு ஆசை, அதனால தான் போய் ஏறின காரணம் பிடிச்சு கடிச்சுட்டேன்.
ஆமா, அப்படி ஓரமா நில்லு. அப்படி நில்றான். நான் அந்த புள்ளைய கூட்டிட்டு வந்து உங்ககிட்ட ஒப்பாடிக்கிறேன்.
சரிடா.
ஐயோ, எனக்கு அவரு சுத்தமா எனக்கு பிடிக்கலடி.
ஏய்
ஏய், ஏமா அவனுக்கு பிடிக்கலன்றது உனக்கு எப்படி தெரியும்?
பாக்குறியா?
ஐயோ, எனக்கு பிடிக்கல, உங்களை தான் பிடிச்சிருக்கு.
ஓ, பிடிக்கலன்றியா? என்ன பிடிக்குதா? உனக்கர உரத்தில உடக்கர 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 உரத்தில உன்னை பார்க்கும் நேரத்தில அடி உன்னோட நான் ஒன்னா சேரணும்.
அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ஒரு சொல்லுது உனக்கரு முறத்தில உன்னை பார்க்கும் நேரத்தில அடி உன்னோட நான் ஒன்னா சேரணும். அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ராப்பகல துக்கம் இல்ல ரசாத்தி உன் நினப்பு, பொத்தி படுத்தாலும் புகழடி ஊதிருப்பு.
அப்படி சுத்தமா சொல்லுங்க.
ராப்பகல துக்கம் இல்ல ரசாத்தி உன் நினப்பு, பொத்தி படுத்தாலும் புகழடி ஊஞ்சிருப்பு. நீ இருந்தா போது மடி
ஆஹா,
சரி சரி.
அடி நித்த ஒரு பாட்டெழுத,
அப்படியா?
அடி கண்ணால் கண்டால் பின்னால் மறையிற, பக்கம் வந்தாக்கா கண்ணால் கண்டால் பின்னால் மறையிற ஒரு தோட்டா.
அண்ணன் எப்படி
நீங்க ரெண்டு பேரும் பாடுனது ஏங்க பொட்டிக்காரரு, இவங்க ரெண்டு பேரும் பாடுனது எனக்கு அப்படியே சூப்பர் மாதிரி இருக்குது.
பாடினது? சூப்பரமா இருக்குதா சப்பரமா இருக்குதா?
ஐயோ சூப்பரா இருக்கு, பாட்டு சூப்பரா இருக்கு.
ஓ சூப்பரா இருக்குது சரி சரி கண்ணு, இருந்தாலும் இருக்கட்டும், போகட்டும் போகட்டும்.
இருந்தாலும் போனால் போகட்டும், வீண் வார்த்தைகள் பேசுவதற்கு நேரக்கால தாமதம்.
காலதாமதம். ஆமாங்க.
இருந்தாலும் இது என்னடி ஊரு?
ஓ இதுதான் நம்ம ஆடுற ஊரு.
ஆடுற ஊரு தெரியுதுடி, என்ன ஊரு
அதே தெரியாம நீ எதுக்கு வேஷம் கட்டிக்கிட்டு வெளியே வந்த?
இப்படி கேக்குற?
பின்ன ஒரு ஊருக்கு நாடகத்துக்கு போறோம்னா முன்ன முன்ன வெளியே வந்த உடனே ஆமா இன்னைக்கு என்ன ஊருக்கு நாடகத்துக்கு போறோம், இன்னைக்கு என்ன நாடகம் ஆடுறோம், இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வேஷம் போடுறது இல்ல.
சரி. ஆமாடி, எனக்கு தெரியல.
தெரியலையா? இந்தா பேப்பூர்ல இருக்குது படிச்சுக்க.
இருந்தாலும் ராமிரெட்டி பாளையத்தில் ஏதாவது எழுதியுள்ள ஸ்ரீலாஜ் அகிலாண்டு குடி பிரம்மாண்ட நாயகன் உலகமெல்லாம் அருள்பாலிக்கக்கூடிய அதாவது வீர ஆஞ்சநேயர் அனுமன் ஜெயந்தி முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் யாவற்றும் ஒன்று சேர்ந்து இன்னும் தாசப்ப கவுண்டர்களும் குழந்தையம்மாள் மகாலட்சுமி அவர்கள் ஒன்று சேர்ந்து பூசாரியாக விளங்கக்கூடிய வெங்கடாச்சலம் யாரு கட்சிக்காரர் அவருடைய தலைமையில நாடகமானது அரங்கேற்றம் செய்து கொடுத்துள்ளார்.
ஆமா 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 ஆமாமா ஆமா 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 ஆமாங்க. ஆமா. ஆமாம்மா.
அரங்கேற்றம் செய்து கொடுத்த நல்லுள்ளங்களும் நாடகத்தை காண வந்த அனைத்து ரசிக பொதுமக்களும், அது மட்டுமல்ல வெளியே வந்தவுடனே இல்லை என்று சொல்லாமக்கு பெண்மணித்தை
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
என்னடா விடிய
பாராட்டி தங்க
ஆ
கட்டுது?
தகுடாக மகாலட்சியாகப்பட்டவர் 10 ரூபாயும் இன்னும் ஐயாவாகப்பட்ட நமக்காக வேண்டிய 50 ரூபாயும் வாரி வழங்கியுள்ளார்.
ஆமா. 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 50 50 வழங்கி உள்ளார்கள்.
ஒரு காய் கொடுக்க மறுகாய் மலை போல் வளர்ந்து மக்கள் சமத்து
ஆ
மணி எத்தன்றா?
மல சமத்து தன சமத்து தானை சமத்து பெற்று
ஃபோன்ல மணி எத்தன்றா?
ஆமா.
உனக்கு எதிர்மணி இல்லாமல் 70 எதிர்கணி இல்லாமல் என்னைக்கா முள்ளு முடியாமல் என்றும் நினைக்கிறதாய் எப்பொழுதும் பார்க்கிறதாய் அவரது குடும்பத்துல
ஆ ஆமா.
ஒரு மணி
ஆ
மலை போல் கஷ்டம் வந்தாலும் கூட
ஆமா.
1:40.
ஆமா.
வீர ஆஞ்சநேயர் அருள்பெற்று பனி போல் நீங்க வேண்டும் என்று ஆண்டவனை மனதார வேண்டுகிறேன் ராமாஜி.
பெற்று
இருந்தாலும் சீனிவாச பெருமாள் திருக்கல்யாணம் என்று சொல்லக்கூடிய இந்த நாடகத்தில் நான் வந்திருக்கும் பொழுது நான் யாரு, என் பேர் என்ன, நான் ஒவ்வொன்றாக சொல்ல வருவித்தோம் செவி கொடுத்து அமதிக்க வேண்டும்.
ஆமாம்மா. ஆ ஆமா. யாரு, என்ன? ஆ அப்படியே என் ரெண்டு காதையும் அவங்கிட்ட கொடுத்துட்டு கேக்குறேன்.
ஓகே.
ஆ ஓகே.
அடியே மத்த வீணையாலகி தமிழ் அழகு அம்மா நானே
ஏன் அவனுக்கு
அம்மா அம்மா தரதேவி மாறி அடிநானே அல்லடி அம்மா ஒய்யாரமாக.
அம்மா தரணியத்து மாறி அம்மா நானே அம்மா நானே அம்மா நானே
எப்படிமா?
கண்ணம்மா
எப்படி
எப்படி தெரிஞ்சுதாடி?
நீ இப்படி இப்படியும் ஆட்டினியா அரைக்குறையா தான் தெரிஞ்சிச்சு.
என்னது?
இந்த லைட்டுக்காரனுக்கு நான் என்ன பாவம் பண்ணணும் தெரியல. இங்கெல்லாம் இத்தனாயிரம் லைட்டு சிக்கு சிக்குன்னு மரத்து மேலாம் போட்டு வச்சிருக்கிறாரு.
சரி,
இந்த புள்ள பாவாடைக்குள்ளார ஒரு லைட்டு போட்டிருந்தா எப்படி பளிச்சுன்னு தெரிஞ்சிருக்கும்.
உனக்கு தெரியல, பொட்டிக்காருக்கு மட்டும் தான் நான் காட்டுவேன்.
எனக்கு தெரியல. ஏண்டா டேய் வேணாமா?
அந்தரங்க மாதபட்ச நான் சுந்தர வதன ரூபி அண்ணே நடனடுங்க பின்னே தடு கொடுங்க. நான் மச்சேமணி எனக்கு மச்சமே இல்லாத ரூபி.
ரூபி,
எனது பேர் தான் தரணி தேவி என்று உரைக்கிறார்.
ஓ நீங்க தான் தரணி தேவி. நல்லா தெரிஞ்சுக்கிட்டமா.
இருந்தாலும் பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய இன்னும் ஸ்ரீரங்கனூரில் வாழ்ந்து பேரும் புகழ் பெற்ற அண்ணாராக விளங்கக்கூடிய இன்னும் யாரு சேட்டரன் அவர்கள் பெண் விடத்தை பாராட்டி 20 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
இருந்தாலும் புரிய பெற்ற யாரு? அம்மா அம்மா அம்மா
ஒரு 10 ரூபாய் கொடுக்கும் 60 ரூபாய் மலை போல் வளர, அதாவது வேச்சேரி மக்கள் எப்படி நாளுக்கு நாளாக ஓங்கிட்டு விளைகிறதோ அது போல அண்ணவரது குடும்பம் வந்து மென்மேலும் ஓங்கிட்டு வளரும் என்று ஆண்டுபடி வருகிறேன்.
அம்மா
ராமாஜெயம். இருந்தாலும்
இருந்தாலும்
கண்ணடிச்சது எனக்கு, உனக்கு இல்ல.
தரணி தேவியாக நான் இருந்தாலும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக என்னை பெற்றெடுத்த எனது தாயார் தந்தையார் யார் தெரியுமா?
இருந்தாலும் யாருமா உங்களை பெற்று எடுத்தவங்க?
கண்ணம்மா அம்மா என்னை ஈண்டம்மா அம்மா எங்க அண்ணையாளவா
ஏய்
அம்மா எங்க தாயாரி அம்மா பேரை சொல்ல
ஐயோ ஆயா
அம்மா தாயார் ஊர்மிளா ஊர்மிளா
படுமச்சான். ஏ நான் படிக்கிறேன்டா, எனக்கு ஒண்ணு கொடுறா. ஏ இந்த உனக்கே தான் ஒண்ணு வச்சுக்கிட்டேன். தூக்க முடியும் விட்றா.
ஒவ்வொரு பிரச்சனையும் எத்தனை வாட்டி இப்படி இப்படின்னு போயிடுறான். இவங்களுக்கு நான் எதுக்கு இருந்தா இருக்குது. ஏ அவன் இல்லடா போடா.
அடியே தாயான ஊர்மிளா
பொண்ணுங்களுக்கே இப்படி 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 போயிடுறாங்க. இதெல்லாம் நியாயமே கிடையாது.
எப்பா
தாயான ஊர்மிளா அம்மா பெண்ணுடைய கண்ணையாலும்
அப்படியே யாரா போட்டு விட்டு நீயா?
அடியே தாயான தரு சொல்ற
உட்கார்.
சொல்லிப்பட்டே.
சரி எங்க அம்மா எங்க பிரிக்கிட்டு பாருங்க. ஏ வாங்கிட்டு எங்க அம்மா குடல் கொடுங்க. வாங்கிட்டு